அனைவருக்கும் வணக்கம். திருப்பாவை மார்கழி திங்கள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மாணிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படுந்தேலோர் எம்பாவாய். வையத்து வாவைக்கால். வையத்து வாவைக்கால் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள். பையத்து நின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாவுடையோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதும். ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கைகாட்டி உய்யுமா யன்றி உவந்தேலோர் எம்பாவாய். ஓங்கி உலகளந்த. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெல் ஊடு கயல்களை பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண் படுப்பத் தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். நன்றி, வணக்கம்.